அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல சவுதி அரேபியாவில் புதுசு புதுசாக சட்டங்களை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அதிரடியான சில நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலா பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா வேலை வாய்ப்பு, சட்டத்திட்டம், நிகழ்வுகள் எல்லாம் நம்ம நீங்க பார்க்கலாம். சவுதி அரேபியால கண்டெய்னரு, ட்ரைலர் ஓட்டுறவங்க சைட்ல சைடு நீளமான வண்டி ஓட்டுறவங்களுக்கு சைடுல வந்து லைட் இல்லாமையோ இல்ல சைடு கண்ணாடி இல்லாம வண்டி ஓட்டினாலோ, வண்டியை சுத்தி திரைச்சீலை இல்லை கவர் பண்ணாம ஓப்பன்ல மெட்டீரியலை கொண்டு போனாவோ ஆயிரம் ரியால இருந்து ரெண்டாயிரம் ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால மக்கள் கண்டெய்னர், ட்ரைலர் ஓட்டுற மக்கள் இதெல்லாம் கவனத்துல வச்சு வண்டி ஓட்டுங்க. சவுதி அரேபியாவில வெளிநாட்டு மக்களுக்கு ரெண்டு பேருக்கு வந்து சவுதி நாட்டோட குடியுரிமை வழங்குறதுக்கான ஒப்புதலை அரசு தரப்புல இருந்து வழங்கியிருக்காங்க. ஊப்பர் நிறுவன இயக்குனரான டிராவிஸ் கலானிக் அப்படிங்கிற அமெரிக்க தொழிலதிபருக்கும் ரெட் சியா குளோபலோட நிறுவன தலைவராகிய ஜான் கலானிக் அப்படிங்கிறவருக்கும் வந்து சவுதி அரேபியாவோட சிட்டிசன்ஷிப் தர சொல்லி தர்றதுக்கான ஒப்புதலை சவுதி அரசு அனுமதி வழங்கியிருக்கு. விரைவில் அவங்களுக்கு சவுதி அரேபியாவோட சிட்டிசன்ஷிப் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. சவுதி அரேபியாவுல குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லி மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மக்கா, அல்பஹா, நஜ்ரான், ஜீசன் மற்றும் ஆசிர் பகுதிகளில் வந்து அதிகமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இடி மின்னல் கூடிய மழைகள் அல்லது ஆலங்கட்டி மழை அல்லது பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சவுதி கவர்மெண்டோட வானிலைத்துறை அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில பகுதிகளில் பனி மேகங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பாதைகள் மறைக்க மறைக்கப்படக்கூடிய அளவு கூட வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால இது போன்ற பக்க பகுதிகளில் வந்து வாகனம் ஓட்டுறவர் வந்து கவனமா இருக்க சொல்லி கவர்மெண்ட் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கவனமா இருந்துக்கங்க. பழைய மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேற ஒரு வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.